ஐசிசி டோர்னமெண்ட்னு வந்துட்டாவே இந்தியா vs Pakistan match பார்க்க நம்ம எவ்வளோ ஆர்வமாக இருப்போம் அப்படிங்கிறது எங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சூழலில் இப்போ 2026 T20ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா vs Pakistan match நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியில இப்போ வந்து இருக்கு. ப்ளஸ் வந்து ஐசிசி வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாகிஸ்தான் கிட்ட, ப்ளஸ் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க ஐசிசி கிட்ட, ப்ளஸ் ஸ்ரீலங்காவோட கிரிக்கெட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்டிருக்காங்க பாகிஸ்தான் கிட்ட, ப்ளஸ் நிபந்தனைகள் என்ன வச்சிருக்காங்க பாகிஸ்தான், எல்லாமே தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதனால அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இந்தியா vs Sri Lanka இணைந்து நடத்தும் ICC T20 World Cup 2026 சும்மா கோலாகலமாக போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பும் இந்த ஜனவரி 15 ஞாயிற்றுக்கிழமை கொழும்புல நடக்க போகிற இந்தியா vs Pakistan பற்றி தான் நம்மளோட ஃபுல் எய்மும் இருக்கும். ப்ளஸ் எப்போ இந்த மேட்ச் நடக்கும், ஏன்னா இந்தியா vs Pakistan match தான் நம்ம வந்து எப்போவுமே எதிர்பார்க்கக்கூடிய மேட்ச்சு. நம்ம மட்டும் எதிர்பார்க்க மாட்டோம், இந்த வேர்ல்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் இந்த மேட்ச் நடக்குமா நடக்காதாங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு வச்சிருக்கிறாங்க. எஸ்பெஷலி பயங்கரமான ஒரு பிரச்சனைங்கிறது போயிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கும் சரி, ப்ளஸ் ஐசிசிக்கும் சரி, ப்ளஸ் இலங்கை கிரிக்கெட் போர்டுக்கும் சரி, ப்ளஸ் இப்படி வந்து 3 இதுக்கும் போயிட்டு இருக்கு. ப்ளஸ் இந்த பிரச்சனைகளில் என்னதான் நடந்தது, ப்ளஸ் மேட்ச் நடக்குமா நடக்காதா எல்லாமே தெள்ள தெளிவாக பேசுவோம். ஃபர்ஸ்ட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக இப்படி ஒரு இதை வச்சிருக்காங்க, எதற்காக நாங்கள் வந்து விளையாட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பங்களாதேஷ் கிரிக்கெட் அணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு காரணம் அப்படிங்கிற ஒரு ரீசனை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் வந்து இந்த T20 world கப்பில் விளையாட மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க வந்து இந்த T20 world cup வந்து புறக்கணிச்சாங்க. ஓகே, அதுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தது பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க. ப்ளஸ் அவங்கள அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்கள் வந்து உள்ள சேர்க்கல, ப்ளஸ் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்ட்டு நாங்கள் வந்து இந்தியா கூட வந்து இந்த வேர்ல்டு கப்பில் விளையாட மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லிட்டாங்க Pakistan cricket board. Okay, ICC என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து கம்பல்சரி இந்தியா கூட மேட்ச் விளையாண்டே ஆகணும் அப்படின்னு வந்து ஐசிசி வந்து பாகிஸ்தான்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு 3 நிபந்தனையை வந்து நிபச்சிருக்காங்க. அதாவது இந்த நாங்கள் கேட்குற இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து கம்பல்சரி இந்தியா கூட மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்படி என்னதான் அவங்கள்ட்ட கேட்டாங்க அப்படின்னா ஐசிசி கிட்ட இவங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பங்களாதேஷ் அணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த T20 world கப்ல இருந்து விலகிட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு நிதியை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஐசிசி கிட்ட. அவங்களுக்கு ஒரு நிதியை கொடுங்க. அதோட மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்போ மேட்ச் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கும் மேட்ச் பாகிஸ்தான் பயங்கரமான ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும். ஏன்னா ஹை ப்ரெஷர் மேட்ச் ப்ளஸ் பயங்கரமாக கும்பல் வலிஞ்சு நிறையவாங்க கிரிக்கெட் கிரவுண்டில். அப்படிங்கிற பட்சத்தில் பயங்கரமாக ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும். அந்த ரெவன்யூலேருந்து எங்களுக்கும், அதாவது எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க, ப்ளஸ் வந்து பங்களாதேஷுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்ட்டு பாகிஸ்தான் வந்து ஐசிசி வந்து மறுபடியும் ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. இதோட மட்டும் நிறுத்தலைங்க, இன்னொரு கோரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நம்ம ஆசிய கோப்பையிலே நம்ம வந்து பார்த்துருக்கோம்ல, ஆசிய கோப்பையிலே மேட்ச் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்ததோ அந்த ஹேண்ட் ஷேக்கிங் பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக இருந்ததுன்னே சொல்லி ஆகணும். அந்த ஹேண்ட் ஷேக்கிங்கில் ஆரம்பித்த பிரச்சனை இன்னமும் முடியவே மாட்டேங்குது. இந்தியா vs Pakistan match நடந்ததுன்னா முதல்ல டாஸ் போடும் போது எங்கள்கிட்ட நீங்கள் வந்து கை கொடுக்கணும். ப்ளஸ் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள்கிட்ட நீங்கள் கை கொடுத்துட்டு தான் நீங்கள் இது அப்படி போகணும் அப்படின்ட்டு அந்த ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. அதாவது ஐசிசி கிட்ட இந்தியா வந்து இந்தியாவோட பிளேயர் வந்து டாஸ் போடும்போது கை கொடுக்கணும், ப்ளஸ் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்கள கை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஒரு கோரிக்கை. அதோட மட்டும் இல்லாம இன்னொரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இன்னொரு கோரிக்கை என்ன வச்சிருக்காங்கன்னா, ஐசிசி டோர்னமெண்ட், அது ICC tournament, T20 world cup எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் எல்லாமே பாகிஸ்தானில் நடத்தும் போது ஏன் இந்தியா அங்கே வந்து விளையாட மாட்டேங்கிறாங்க? இந்தியா வந்து எங்கள் ஊரில் வந்து விளையாடணும் ஐசிசி டோர்னமெண்ட்டு. அதோடு மட்டும் இல்லாமல் சீரியஸ் வந்து சீரியஸ்லாம் வைக்கிறாங்களா, 3 ODI 5 T20 test இந்த மாதிரி சீரீஸ்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குல்ல ஒவ்வொரு நாட்டுக்கு. அதே மாதிரி சீரீஸை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சீரீஸ் வைங்க, அது எங்கள் ஊரில் வந்து இந்தியா வந்து விளையாடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இப்படி இந்தியா அங்கே விளையாடும் போது எங்களோட பொருளாதாரம் அதிகமாகும், ப்ளஸ் அதனால எங்களுக்கு நாங்கள் நாட்டுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கோரிக்கை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி கிட்ட வந்து இப்போ பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு என்ன சொல்லியிருக்காங்க ஐசிசி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட இஷ்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் வந்து மாற்ற முடியாதுங்க. நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து கிரிக்கெட் விளையாண்டே ஆகணும். அது இந்தியா கூட கம்பல்சரி பிப்ரவரி 15ஆம் தேதி கிரிக்கெட் விளையாண்டே ஆகணும். அப்படி நீங்கள் விளையாடாட்டி உங்கள் மேலே வந்து உங்கள் டீம் உங்களுக்கு வந்து பெனால்ட்டிங்கிறது கம்பல்சரி இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க அந்த அந்த 2 பாயிண்ட் இருக்கலாம், அந்த 2 பாயிண்ட்டை இந்தியாவுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு ஐசிசி வந்து கரராக வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் அதற்கான விளக்கம் இன்னும் பாகிஸ்தான் தரப்புலேருந்து வரல. இந்த இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வேற உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டு உள்ள என்ட்ரி கொடுத்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம், பாகிஸ்தான் கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம், இந்த ஒரு மேட்ச் நீங்கள் வந்து எங்களுக்காக நீங்கள் வந்து விளையாண்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்கள் நாடு இப்போ இருக்க பொருளாதார நிலையை கொஞ்சம் கீழ்த்தட்டு தான் இருக்குது. அதுவும் இந்த மேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மேட்ச். இந்த மேட்ச் நடந்ததுன்னா இந்தியா vs Pakistan மேட்ச்னா அந்த பொருளாதாரம் ப்ளஸ் எல்லா டிக்கெட்டும் வேறு விற்றுட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ப்ளஸ் வந்து நிறைய இழப்பீடு ஏற்படும். இந்த மேட்ச் நடக்கலன்னா எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பீடுங்கிறது ஏற்படும். அதனால இந்த மேட்ச் எப்படியாவது நீங்கள் நடத்தி கொடுக்கணும், எங்களுக்காண்டி வந்து நடந்து நீங்கள் வந்து விளையாண்டே ஆகணும் இந்தியா கூட அப்படின்னு வந்து ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டும் பாகிஸ்தான்கிட்ட ஒரு கோரிக்கையையும் வச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து இந்தியா கூட விளையாடுவாங்களாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஸ்ரீலங்காவும் உள்ள வந்து அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க, ஐசிசியும் டைரக்டாக கராராகவும் வச்சுட்டாங்க. இவங்களோட கோரிக்கையை வந்து உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் மாற்ற முடியாது அவங்களும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து இந்த பிப்ரவரி 15ஆம் தேதி மேட்ச் இந்தியா கூட விளையாடுவாங்களா, இல்லை வந்து பைக்காட் பண்ணிட்டு நாங்கள் வந்து விளையாடல 2 பாயிண்ட் இந்தியாவுக்கே கொடுத்துருங்கப்பா அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்ல போகிறாங்களா தான் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. இந்த ட்விஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படி இன்னைக்கு ஒரு நாள் 2 நாள் கம்பல்சரி வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பாகிஸ்தானோட பிரதமர் வந்து சொல்லியிருக்கேன், இந்தியா கூட விளையாடணுமா விளையாட மாட்டோமா அப்படின்னு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ப்ளஸ் அது நம்ம வந்து கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் அவங்ககிட்ட இருந்து என்ன பதில் வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்தியா vs Pakistan நடக்குமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த இதை வச்சு, அதாவது இந்தியா vs Pakistan நடக்குமா இல்லை அவங்களோட பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் வளர்த்துக்கிட்டே போயிட்டு நாங்கள் வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு இந்த மேட்சை உதறி தள்ளிட்டு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு 2 புள்ளியை கொடுங்கன்னு சொல்லி இந்த மேட்சை வந்து பைக்காட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்களா? நீங்கள் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கருத்தை வந்து பதிவு பண்ணிருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோ எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ப்ளஸ் யார்ட்டையும் ஷேர் பண்ணுறதில்ல. நம்மளோட சப்ஸ்கிரைபர் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாரும் நம்ம வீடியோ பார்க்குறதே இல்லைங்க. எல்லாமே நியூ சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறாங்க. 2000க்கு மேலே வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் யாரும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தா பர்சன்டேஜ் வைஸ் கம்மியாக தான் இருக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுமே நம்மளோட சேனல் நம்ம வீடியோ பாருங்கள். நல்ல நல்ல தரமான வீடியோ தான் கொடுக்குறேன். ப்ளஸ் இந்த பேக்ரவுண்டு இதெல்லாம் பார்க்காதீங்க. ப்ளஸ் நம்மக்கிட்டேருந்து என்ன வருதோ அப்படி அதை மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். தரமான கண்டென்ட்டை நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் அதனால் வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எனக்காக கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் நம்ம புதுசாக நீங்கள் யாராவது உள்ள என்ட்ரி கொடுக்குறீங்கன்னா சேனலுக்கு மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ப்ளஸ் உங்களோட ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட மட்டும் நிற்காமல் லைக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு பட்டன் வரும். அதை ஒரு 2 டைம் நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட நம்மளோட சேனல் வந்து கொண்டு போய் காமிக்கும். அதனால் லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹைப்புங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வைக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்கு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இருந்தாலும் அது எல்லாமே நம்ம கையில் கிடையாது, பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு கையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்ச் நடக்குமா? இந்தியாவுக்கு 2 பாயிண்ட் தானாகவே கிடைக்குமா? இல்லை பயந்துக்கிட்டு பாகிஸ்தான் விளையாட மாட்டாங்க? எல்லாமே கருத்தை வந்து பதிவு பண்ணிருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட் யாருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். Bye bye friends.